பொஸ்னிய இராணுவம், அந்த இராணுவத்தில் இருந்த முஸ்லிம்கள் சரணடைய வேண்டும், ஆயுதங்களை கீழே போட வேண்டும் என்று சேர்பிய இராணுவம் அவர்களுக்கு கட்டுப்பாடுகளை விதித்தது. ஆனால் அவர்கள் சரணடையவில்லை, தொடர்ந்து போராடினார்கள். அந்த போராட்டத்தின் விளைவாக சுமார் 30 வருடங்களுக்கு முன் இதே போன்றதொரு ஜூலை மிகப்பெரியதொரு சோகத்தை இந்த நாடு சந்தித்தது. ஆம், 1 லட்சத்துக்கு மேற்பட்ட பொஸ்னிய முஸ்லிம்கள் கொன்று குவிக்கப்பட்டார்கள். அதில் 60,000க்கு மேற்பட்டவர்கள் பெண்களும் சிறுவர்களும் அநியாயமாக கொல்லப்பட்டார்கள். 2 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் எங்கே என்று தெரியாமலாக்கப்பட்டார்கள். இன்னும் லட்சக்கணக்கானவர்கள் இந்த நாட்டை விட்டே தப்பியோட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். இருந்தும் இங்குள்ள பொஸ்னிய முஸ்லிம்கள் தொடர்ந்து இந்த சேர்பிய இராணுவத்தோடு 3 வருடங்களாக போராடினார்கள். இந்த போராட்டத்துக்கு மத்தியிலே கொல்லப்பட்ட உயிர்களும் விளைவிக்கப்பட்ட சேதங்களும் சொல்லொணாதவை. 30 வருடங்களுக்கு முன் இந்த மக்கள் மிகப்பெரியதொரு சோதனைக்குள்ளானது வரலாற்றிலே கரைபடிந்த ஒரு வரலாறாக, இரத்தம் சிந்தும் வரலாறாகவும் இரத்த கண்ணீர் சிந்தும் வரலாறாகவும் இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். ஏனென்றால் ஐக்கிய நாடுகளின் சபை, ஐக்கிய நாடுகளின் பாதுகாப்பு சபை இந்த பகுதியிலே முகாமிட்டிருந்தது. இவர்கள் இருக்க இந்த சேர்பிய இராணுவம் இந்த முஸ்லிம்களை கொண்டு குவித்தார்கள்.